ஆமாம், குசும்புதே பழனி தம்பிக்கு. ஹரி எங்கே போயிட்டீங்க வாங்க. ஐயோ ஹரி தினமா நீங்கள் அண்ணன்னு சொன்னோன்னே ஆள் ஆள் எஸ்கேப்பு. அப்படியா ராஜா? ராஜா என்ன சாப்பிட்டீங்க தம்பி? பழனி நண்பா குசும்பியா? குசும்புதே பழனிக்கு. ம். கரண்ட் போயிடுச்சுப்பா, வேர்த்து ஒழுகுது. சை. ஹரி எங்கே போயிட்டீங்க வாங்க. ஓகே. எம்மா எம்மா அனுஷ்கா சாப்பிட்டாச்சா இல்லையா? கேட்டு ஒரு வாரம் ஆச்சு. ராஜா ராஜா தினு தனிக்காட்டு ராஜா தம்பி கேள்வி கேட்குறாரு, பதில் சொல்லுங்கம்மா. என்ன தினு பேபி என்னம்மா ஆச்சு சொல்லுங்கோ. எம்மா அனுஷ்கா நல்லா இருக்கு தம்பி ராஜா. என்ன எம்மா அனுஷ்கா சாப்பிட்டாச்சா இல்லையா கேட்டு ஒரு வாரம் ஆச்சு அப்படிங்கிறாரு ராஜா. இங்கே தான் இருக்கேன் தினுசா அப்படிங்கிறாங்க ஹரி. ஓகே ராஜா, காட்டு ராஜா இன்னும் சாப்பிடலை ராசா அப்படிங்கிறாங்க தினுசா. ஓ மனைவி என்னது மனைவி எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்னா என்னங்க? கணவன் நீ என் மேலே பூரிக்கட்டையை தூக்கி எறியும் போது அது தெருவில் போகிறவங்க மேலே படுதில்ல அதான் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு ஒரு ஜோக்கு. சூப்பர் தம்பி. ஹரி எங்கும் செல்லவில்லை தினசா அப்படிங்கிறாங்க ஹரி. ராஜா என்ன சாப்பிட்டீங்க ராஜா? ஹாய் நான் வந்துட்டேன். வந்துட்டீங்களா சங்கரு? வாங்க சங்கரு. அட போம்மா அங்கிட்டு முடியலை என்னால். தினு பேபி அண்ணா கேள்வி கேட்குறாருல சொல்லு ராஜா அண்ணாவுக்கு. ராஜா தம்பி கேள்வி கேட்குறாருல பதில் சொல்லுங்கள். ராஜா நான் கேள்வி கேட்டதுக்கு நீங்கள் பதில் சொல்லலை. என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டேன், அக்காவுக்கு பதில் சொல்லவே இல்லை ராஜா. பதில் சொல்லவே இல்லை ராஜா. அங்கிட்டு முடியல என்னால் அப்படிங்கிறாங்க. ஹரி இங்கு தான் இருக்கேன். ம் மாட்டிக்கிட்டார் ஒருத்தர். இந்த தின்னு சாவை காப்பாற்றணும் கர்த்தரே. என்னது மாட்டிக்கினாலும் ஒருத்தர் இந்த தினு சாவை காப்பாற்றணும் கர்த்தரே. என்னாச்சு தினுமா, என்ன சொல்கிறீங்க புரியலை. டாக்டர் நம்ம ஹாஸ்பிட்டல் விளம்பரத்திற்கு நல்ல பஞ்ச் டைலாக் சொல்லலை. நர்ஸு கூட்டிகிட்டு வாங்க, கூட்டிகிட்டு தூக்கிட்டு போங்க, பணம் எங்களுக்கு பணம் உங்களுக்கு. சூப்பர். இப்படியா ஹரி அப்படிங்கிறாங்க தினம்மா. ஆட்டு ராஜா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றாங்க. பாருங்கள் ராஜா கேட்டு கேட்டு அழுத்து போயிட்டார் அழகானா தினபேபி.
காட்டு ராஜா நீங்கள் எங்கே சாப்பிட்டீங்கங்கிறாங்க. சங்கர் சரி அப்படிங்கிறாங்க சங்கர். ஓகே. காலையில் என்ன சாப்பிட்டீங்க தினுசா அப்படிங்கிறாங்க. ம் காலையா? காலையிலுக்கு போயிட்டீங்களா? காட்டுராஜா உடனே மேடைக்கு வரவும், வந்து பதிலை கூறவும். ம் ம் ராஜா ராஜா தம்பி வாங்க, என்ன சாப்பிட்டீங்க? அக்காவுக்கு பதில் சொல்லுங்கள். காலையில் டீ குடித்தேன், கேக் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க தினமா. சவுண்டு பண்ணு. நீங்கள் மிஸ்ஸே பேசுங்க. வாழ்க்கையை மாற்றுங்கடா, தலையை மாற்றுங்கடா, தினசா ஏற்றுக்கடா. காலையில் ஓகே நண்பா எங்கே போயிட்டீங்க வாங்க. ஐயோ ராஜா, என்ன ராஜா? ராஜா சொல்லாமல் போயிட்டீங்களே ராஜா, வாங்க ராஜா. கமான் கமான் ராஜா. சங்கர் வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க தினம். ஐயோ கரண்ட் இல்லாமல் வேர்க்குதுப்பா. ஐயோ ராஜாவை காணாமே. ச தினமா ராஜா போயிட்டார் காணோம். உங்களை தான் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தார்.